இந்த வருஷத்துல மாத்திரம் 21,000த்திற்கும் அதிகமானவங்க படகு மூலமாக சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கு. இதே நேரம் பிரான்சுடன் சேர்ந்து பிரித்தானியா புதிய ஒரு ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் வரக்கூடியவர்கள், அசைலம் கோருபவர்கள் திருப்பி வேறு நாடுகளுக்கு அனுப்பப்படுவது தொடர்பான ஒரு ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான தகவல்களை பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிற அதே வேளையில சண்டர்லாண்ட் பகுதியில ஒரு கேர் ஹோம்ல விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்தினுடைய காரணம், பின்னணி என்ன அப்படின்றத போலீசார் வெளியிட்டிருக்காங்க. யூகேல மாபெரும் ஸ்ட்ரைக் ஒன்று திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்ட்ரைக் NHS சேவைகளை ஸ்தம்பிக்க வைக்கும், சேவைகளை பிற்போடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற இதே வேளையில பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் இது குறித்தான அவர்களுடைய தெளிவான ஒரு பார்வை, தெளிவான ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காங்க. சூடான நாட்கள் தொடர்ச்சியாக இருக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. அதிகப்படியான ஒரு ஹீட் வேவ் பிரித்தானியாவை தாக்கி கொண்டிருக்கிறது. இது எதுவரையான காலப்பகுதிகள் வரைக்கும் இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. இதே நேரம் COS July 22ஆம் தேதி மாறப்போகிற சட்டங்கள் தொடர்பான கேள்விகள், அது தொடர்பான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவர்களுக்கான பதில்களும் இந்த வீடியோல வர காத்திருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. முதலாவதாக இந்த ஜூலை மாதம் 22ஆம் தேதி வரப்போகிற சட்டங்கள், மாற்றங்கள் என்ன அப்படின்றது குறித்து நிறைய பேர் பல தேடுதல்கள்ல ஈடுபடுறீங்க. நிறைய விஷயங்கள் வீடியோக்கள் வாயிலாக, அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வமான இணையதளம், செய்திகள் வாயிலாகவும் தேடிட்டு இருக்கிறீங்க. இதுவரையில அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள்ல எந்த விதமான ஒரு மாற்றங்களுமே கிடையாது. இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் அதை பத்தியே பேசிட்டே பேசிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னா பேசிட்டு இருக்கலாம். ஆனா சொல்லப்பட்ட சட்டங்கள் அந்த சொல்லப்பட்ட நாட்களோட நிறுத்தி ஆயிற்று. இனிமேல் இது சம்பந்தமான மேலதிக தகவல்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தா ஜூலை மாதம் 22ஆம் தேதியிலிருந்து அறிவிக்கப்பட போகிற மாற்றங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் எப்படியாக மாறப்போகிறது அப்படின்ற விஷயங்களை தொடர்ச்சியாக நம்ம சேனலை நீங்க எதிர்பார்க்கலாம். உத்தியோகபூர்வமான தகவல்கள், உத்தியோகபூர்வமாக அரசாங்கம் அறிவிக்கிற தகவல்கள், சட்டங்கள் தொடர்பான விஷயங்கள் தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வரும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே இல்லை. ஆனா பொதுவாக முன்வைக்கப்படுற கேட்கப்படுற ஒரு கேள்வி, டவுட் என்ன அப்படின்னா, இந்த 22ஆம் தேதி COS எடுத்தா அதற்கு பிறகான 3 மாதத்துல விசா போட்டோம் அப்படின்னா நமக்கான சட்டம் பழைய சட்டமா அல்லது புதிய சட்டமா அப்படின்ற ஒரு காமனான கேள்வி எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. இந்த காமனான கேள்விக்கான பதிலை சொல்றது ரொம்பவே பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த காமனான கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, யூகேனுடைய இமிகிரேஷனை பொறுத்தவரையில UKVI எதை பார்க்கறாங்க அப்படின்னும் போது, ஒரு வேலை work visa, skill worker visa அப்படின்னு வரும்போது எந்த நாள்ல COS assign பண்ணப்பட்டிருக்கோ அந்த நாளினுடைய சட்டம் தான் செல்லுபடியாகும். இன்றைய நாள்ல நீங்க ஒரு COS assign பண்றீங்க, உங்களுடைய ஸ்டார்ட் டேட் பிட் போடப்பட்டிருக்கு அப்படின்னா கூட நீங்க விசா அப்ளை பண்ணும்போது என்ன சட்டமோ அந்த சட்டம் பார்க்கப்படாது. உங்களுடைய COS எந்த டேட்ல அசைன் பண்றாங்களோ, இப்போ நீங்க உதாரணமா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கேர் ஒர்க்கர்ஸ் ஆகவோ இல்ல டிபெண்ட் கொண்டு வர முடியாத ஒரு ஜாப் ரோல்லையோ இல்ல ஏதாவது ஒரு சேலரி ரிக்குவயர்மெண்ட், குறிப்பா இப்போ இருக்கிற 29,000 சேலரி ரிக்குவயர்மெண்ட்ல உங்க COS 22ஆம் தேதிக்கு முதல்ல, அதாவது 21ஆம் தேதி 29,000 அப்படின்னு சொல்லி போட்டீங்க அப்படின்னா கூட நீங்க இன்னும் 3 மாதத்துல அப்ளை பண்ணும்போது புதிய சட்டம் வந்திருந்தாலும் உங்களுடைய சேலரி ரிக்குவயர்மெண்ட் 29,000 தான் இருக்கும் அப்படின்றதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே நேரம் இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, ILRக்கு போகும்போது சேலரி ரிக்குவயர்மெண்ட் இந்த COS டேட்ல இருக்குமா அல்லது அந்த ILR apply பண்ற டேட்ல இருக்கக்கூடிய சேலரி ரிக்குவயர்மெண்டா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இது சம்பந்தமான அறிவித்தல்களை அரசாங்கம் வெளியிடுவாங்க. வெளியிடும் போது அந்த ILRக்கு நீங்க போகும்போது எப்படியான சட்டங்கள் இருக்கும் அப்படின்றத இப்போவே சொல்றது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். இன்னும் பல யூடியூப் சேனல்கள்ல நாம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ILR 10 வருஷங்கள் ஆகுது, இல்ல இந்த சட்டங்கள் இப்படி மாறுது அப்படின்றத தொடர்ச்சியான வீடியோக்களை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியான வீடியோக்களை அவங்க செஞ்சாலும் கூட உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான், தெரிஞ்ச விஷயங்கள் மட்டும்தான் இதுவரையில சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த தலைப்பு அந்த ஒரு பயத்தை கண்டென்ட்டா மாத்தி அது சம்பந்தமான தேவையில்லாத விஷயங்களை பேசி அதை ஒரு பயமாக மாற்றுறது அப்படின்றது தேவையே இல்லாத ஒரு விஷயம். அது சம்பந்தமான பயம் யாருமே பயப்பட தேவையில்லை அப்படின்றது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தாக இருக்கு. அதை விட மிக முக்கியமாக இந்த சட்டங்கள் எல்லாமே எதுக்காக வருது அப்படின்னா, UKல இப்போ இருக்கிற ஆட்களுடைய எண்ணிக்கையை அவங்க கணக்கில் எடுத்து இதற்கு மேலால ஆட்கள் வந்தா அது ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடும், பெரிய ஒரு பரம்பலை அல்லது குடிவரவை கொண்டு வரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த சட்ட மாற்றமே வருகிறது. அப்படியான ஒரு கட்டத்துல ஏற்கனவே UKல இருக்கிறவங்க எந்த விதமான பயமும் கொள்ள தேவையில்லை அப்படின்றது எக்ஸ்பர்ட்ஸினுடைய கருத்தாக இருக்கிறது. லாயர்ஸ், சாலிசிட்டர்ஸ் சொல்ற ஒரு கருத்தும் இந்த கருத்து தான். சட்டங்கள் மாறும்போது சில நேரங்களில் சேலரி த்ரெஷோல்ட்ல கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம் அப்படின்றதோட ஏற்கனவே இருக்கிறவங்களை பாதிக்கிற மாதிரியான சட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் பெருமளவுல இல்லை அப்படின்றதையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. ஏற்கனவே 22% சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டிருந்தாலும் இன்னும் 29% சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி UKனுடைய ஜூனியர் டாக்டர்ஸ், ரெசிடென்ட் டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் பகிரங்க தொழிற்பகிஷ்கரிப்பில் ஈடுபட போகிறார்கள் அப்படின்ற ஒரு அறிவித்தலை விடுத்திருக்காங்க. ஜூலை மாதம் 25ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 30ஆம் தேதி வரையில இவர்களுடைய இந்த தொழிற்சங்க நடவடிக்கை, அதாவது ஸ்ட்ரைக் நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது பிரித்தானியாவில் மிகப்பெரிய அளவிலான ஒரு NHS சேவைகள்ல தாமதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த டாக்டர்ஸினுடைய கோரிக்கையானது நியாயமே இல்லாத கோரிக்கை அப்படின்னு சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, நீண்ட கால பேச்சுவார்த்தைக்கு பிறகு பல படிமுறையிலான விசாரணைகளுக்கு பிறகு இவர்களுடைய சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பளம் அதிகரிக்கப்பட்டு சில மாதங்களிலேயே தங்களுடைய அந்த டிமாண்டை காட்டுறது மூலமாக இல்ல தங்களுடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஃபீல்ட்ல இருக்கு அப்படின்றதுனால தொடர்ச்சியாக இப்படியான ஸ்ட்ரைக் பண்றது அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற ஒரு கருத்தை பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் முன்வைக்கிறது. இதே நேரம் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் ஸ்ட்ரைக்ல ஈடுபடுபவர்கள் அவர்களுடைய யூனியன் சொல்லுது அப்படின்னா NHS வருமானத்துல நாங்க கேட்கிறது ஒரு பெரிய ஒரு பொருட்டே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை இவங்க முன்வைக்கிறாங்க. பெருமளவிலான லாபத்தை NHS ஈட்டுகிறது. அதில் மிகச் சொச்சமான ஒரு பணத்தை தான் இந்த ஜூனியர் டாக்டர்ஸ், ரெசிடென்ட் டாக்டர்ஸுக்கு வந்து வழங்குகிறது. அதனால இந்த ஸ்ட்ரைக்கானது நேர்மையான வரையறைகளுக்கு உட்பட்ட ஒரு ஸ்ட்ரைக் தான் அப்படின்றத அவங்களுடைய வாதமாக இருக்கிறது. யூகேல இந்த ஆண்டின் மூன்றாவது ஹீட் வேவ் இப்போ நடந்துட்டு இருக்கு. 30 தொடக்கம் 36 பாகை செல்சியஸ் வரையில இந்த ஹீட் வேவ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வரையில இந்த ஹீட் வேவ் தொடரும். மிகவும் உஷ்ணமாக இருக்கும். இன்றைய நாள்ல பிரித்தானியாவினுடைய பல இடங்கள்ல 36க்கும் மேற்பட்ட பாகை செல்சியஸ்கள்ல வெப்பநிலை பதிவாகி இருந்ததாகவும் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக இருங்க, அதிகமான இந்த நீராகாரங்களை உட்கொள்ளுங்க அப்படின்ற வளமையான மக்களுக்கான கருத்துக்களை மெட் டிபார்ட்மெண்ட் வழங்குகிறது அப்படின்றதையும் ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. ஒன் இன் ஒன் அவுட் அப்படின்ற ஒரு புதிய திட்டம் பிரித்தானியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையில கைச்சாத்திடப்பட இருக்கிறது. இந்த திட்டத்தின் அடிப்படையில யூகேயை பொறுத்தவரையில் யூகேக்கு சட்டவிரோதமாக வருபவர்கள் பிரான்ஸ் கடற்பரப்புகள், அதாவது பிரான்ஸ்ல இருந்து வராங்க அப்படின்னா அதில் ஒருவருக்கு ஒருவரை பிரான்ஸ் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில பிரித்தானியாவுக்கு வந்த ஒரு புகலிட கோரிக்கையாளர் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட்டா அந்த நபருக்கு பகரமாக யூகேல அவர்களுடைய குடும்பம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணக்கூடிய பிரான்சில் இருக்கும் புகலிட கோரிக்கையாளர்கள் யூகேக்குள்ள வரணும் அப்படின்னா அவங்களுக்கான ஒரு என்ட்ரியை அமைத்து கொடுப்பதற்கு பிரித்தானிய அரசாங்கம் தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் கியர் ஸ்டாமருடைய அரசாங்கத்தில் அவருடைய ஆட்சியில மிக பெரும் தோல்வியாக சொல்லப்படுற ஒரு விஷயம்தான் இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் அதிகப்படியாக கடல் மார்க்கமாக பிரித்தானியாவுக்குள் வருவது. இந்த ஆண்டு மாத்திரம் 21,000 பேர் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த 21,000 பேரினுடைய விஷயங்களை தொடர்ந்துதான் ஸ்கில் ஒர்க்கர்ஸ் மத்தியிலையும் இந்த கேர் ஒர்க்கர்ஸ் மத்தியிலையும் மிகப்பெரிய சட்ட மாற்றங்கள் வருகிறது அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இதுல வார பலருக்கும் அடையாளம் இல்லை அப்படின்றதுனால இவர்களை இன்னும் ஒரு நாட்டுக்கு அனுப்புவது அப்படின்றது சாத்தியமில்லாத ஒரு விஷயமாக மாறிக்கொண்டிருக்கு. ஆனா பிரான்சுடனான இந்த ஒப்பந்தமானது பிரித்தானியாவினுடைய குடிவரவை கட்டுப்படுத்தும் அப்படின்றதோடு சேர்த்து இப்போதைய பிரதமர் கியர் ஸ்டாமருடைய அரசியல் எதிர்காலத்திற்கும் மிக முக்கியமான ஒரு தீர்மானமாக பார்க்கப்படுகிறது. புதன்கிழமை மாலை சண்டர்லாண்ட் பகுதியில போலீசார் ஒரு திருட்டு வாகனத்தை துரத்திய சம்பவத்தின் போது இது போய் ஒரு கேர் ஹோமில் மோதி அந்த கேர் ஹோமில் இருக்கக்கூடிய 2 பெண்கள் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட சம்பவம் சண்டர்லாண்ட் பகுதியில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. திருட்டு கார் அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கப்பட்ட கார் ஒன்றில் சேசிங் நடந்த போது இந்த சேசிங்ல தான் குறிப்பிட்ட கட்டிடத்தின் மீது விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அங்கே இருந்த ரெசிடென்ட்ஸ் 2 பேர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
மிகவும் வருத்தமான ஒரு விஷயம். இது சம்பந்தமான தொடர்ச்சியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இதில் சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படும் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் உங்களுக்கு தெரிந்தவங்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் பலருக்கு இந்த வீடியோ போய் சேரும். அப்படித்தான் யூடியூபுடைய அல்கோரிதம் வேலை செய்யுது அப்படின்றதையும் வழமை போல ஞாபகப்படுத்தி இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான தகவல்கள், செய்திகள், தேவையான விஷயங்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.